நமது தேசிய விடுதலையில் பெண்களின் பங்களிப்பு இன்றியமையாத ஒன்றாகும். ராணி லக்ஷ்மி பாய், சரோஜினி நாயுடு போன்ற எண்ணற்ற பெண்கள் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டனர்.
பேச்சு போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களும் மிகவும் சிறப்பாக பேசினாலும், ஆனால் ஒருவர் மட்டுமே நம்ம தேர்வு செய்யணும். இது மிகவும் கஷ்டமான ஒன்று. அபூர்வனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறேன். அவர் நமது பள்ளியின் சார்பாக மாநில அளவில் நடக்கும் பேச்சு போட்டியில் கலந்து கொள்வார். வாழ்த்துக்கள் அபூர்வன்.
மிகவும் நன்றி சார்.
அபூர்வன், நீ ரொம்ப அருமையா பேசின, வாழ்த்துக்கள்.
மிகவும் நன்றி பைரவி. ஆனா நீ இல்லன்னா இதை நான் பண்ணி இருக்க மாட்டேன். அப்புறம் நீ கொடுத்த உரைக்கும் ரொம்ப நன்றி.
தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நம்ம ஒரு விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பாக அதுல நம்ம வெற்றி பெறுவோம்.
For watching. For more videos, subscribe, like and share. Bye-bye.